செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். தமிழகத்தின் கரூர் பகுதியிலே இடம்பெற்ற மரணத்தினுடைய தாக்கம் இன்று வரையும் நீங்காத நினைவுகளாக மக்கள் மனம் முன் நிற்கின்ற சூழ்நிலையில் அவை தொடர்பில் பல்வேறு விடயங்கள் ஆங்காங்கே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவை தொடர்பாகத்தான் இன்றைய நாளிலே உங்களோடு பார்க்கலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது கரூர் சம்பவம் தொடர்பில் சமூக வலைத்தளங்களிலே, அதாவது சோசியல் மீடியாக்களிலே வதந்தி பரப்பிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் மூவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வாறான விடயங்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அதே போன்று அங்கிருக்கக்கூடிய போலீஸ் துறையினுடைய அதிகாரிகள் வெளிப்படுத்திய தகவல்கள் சுட்டி நிற்கின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற போது இப்படியான சூழ்நிலையில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கரூர் சம்பவம் தொடர்பில் அவதூறு பரப்பியதாக பிரபல யூடியூபரான பெலிக்ஸ் ஜெராட்டையும் கைது செய்திருக்கின்றார்கள். இதில் தான் ஒரு வருத்தமான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு ஊடகவியலாளர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவற்றை தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் பெலிக்ஸ் ஜெராட் அவர்களை ரெட்பிக்ஸ் மீடியாவினுடைய நிறுவனராக இருக்கக்கூடியவரை அவரை ஒரு யூடியூபர் என்று கூறுகின்றார்கள். அவர் என்டிடிவி, அதே போன்று சன் டிவி போன்றவற்றில் ஒரு முக்கியமான செய்தி ஆசிரியராக கூட கடந்த காலங்களில் இருந்திருப்பதாக சில தகவல்கள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. அது மட்டுமல்லாது பெலிக்ஸ் ஜெராட் அவர்கள் ஒரு மூத்த ஊடகவியலாளராக இருந்திருக்கின்றார். அவரை இன்று ஒரு யூடியூபராக இந்த தமிழகத்தினுடைய போலீசார் உருவகித்திருக்கின்ற போதுதான் ஒரு பலத்த சந்தேகமும், நாமும் இந்த விடயங்களில் எப்படியாக கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டோம், இன்று இவ்வாறான சம்பவங்கள் எங்களுடைய மனக்கண் முன் எப்படி தென்படுகிறது என்கின்ற ஒரு தகவலை சுட்டி நிற்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னரும் அதற்கு பின்னரும் இன்று வரைக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய பல ஊடகவியலாளர்கள் அங்கிருக்கக்கூடிய, குறிப்பாக கடந்த காலங்களிலே ராஜபக்ச ஆட்சியிலே கடுமையான அடக்குமுறைகள் நீடித்தது. அந்த அடக்குமுறைகளிலே சுமார் முப்பத்தி நான்கு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். படுகொலை செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு ஊடகவியலாளர்களில் முப்பது ஊடகவியலாளர்கள் தமிழர்கள் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய தகவல். அங்கும் இலங்கையில் கூட அரசுக்கு எதிராக செயற்பட்டால், மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுவது என்பதற்கு அப்பால் உண்மைகளை கூறினால் அங்கும் கைதுகள் இடம்பெறும். அப்படி இல்லாவிட்டால் மர்ம நபர்களால் படுகொலை இடம்பெறும். அப்படி இல்லாதுவிட்டால் விசேட தடுப்பு காவல் உத்தரவில் நீண்ட கைதுகள் இடம்பெறும். இது இலங்கையில் ராஜபக்சக்களினுடைய ஆட்சியிலே இடம்பெற்ற மிகவும் ஒரு கோரமான சம்பவம். ராஜபக்ச ஆட்சியாக இருக்கலாம், பிரேமதாசாவின் ஆட்சியாக இருக்கலாம், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் ஆட்சியாக இருக்கலாம். இலங்கையில் இடம்பெற்ற அத்தனை ஆட்சியாளர்களுக்கு எதிராக தமிழ் மக்களின் நியாயங்களை கூறினால் கைது செய்யப்படுவார்கள். பெலிக்ஸ் ஜெராட் அவர்களும் அதே சூழ்நிலையில் கரூர் பகுதியிலே என்ன இடம்பெற்றது, இந்த சம்பவத்தின் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மையான நிலைமையை வெளிப்படுத்த முற்பட்ட போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டது மட்டுமல்லாது அவருடைய கைதுக்கு எதிராக கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கதைக்க முடியாமல் வாய்மூடி மௌனியாக இருக்கின்ற ஒரு வேதனையான சம்பவம் தமிழகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்படுகின்ற போது தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தது திமுக அரசு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் அன்று முதலமைச்சராக இருந்தார். எப்படியெல்லாம் அவர்கள் எங்களுடைய விடயங்களை வெளியிலே எடுத்துச் செல்லாமல் அல்லது மக்கள் மத்தியிலே இது பெரிய அளவிலே முக்கியத்துவம் பெறாமல் பார்த்திருப்பார்கள் என்பதற்கு இந்த கரூர் சம்பவம் ஒன்று மிக நல்ல உதாரணமாக இருக்கின்றது. பலரும் கேட்கின்றார்கள், இது தமிழகத்தினுடைய விவகாரம், தமிழக விவகாரங்களை வெளியில் இருப்பவர்கள் கதைப்பது தகுமா, வெளியில் இருப்பவர்கள் இந்த விடயங்களை கதைக்கலாமா என்கின்ற இன்னும் ஒரு கருத்தும் அல்லது சில பின்னூட்டங்களும் இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈழத் தமிழர்களையும் ஈழத்தமிழர்களுக்கு இடம்பெற்ற அவலங்களையும் அவற்றை நாங்கள் கூறுகிறோம், உங்களோடு கூடவே நிற்கிறோம் என்று சுயநலமாக பேசிய ஒரு சிலரால் தான் தமிழகத்திலே அவர்களுடைய வாழ்வாதாரமும் அரசியலும் இருந்தது. அப்படி இருக்கின்ற போது நாங்கள் உண்மையை பேசுகிறோம். இதனை பேசுவதால் நாங்கள் எங்கும் யாரிடமும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பேசுகிறோம். ஈழத்தமிழர்களுக்காக நீங்கள் பேசினீர்கள் என்று உண்மையாக பேசிய பல தலைவர்கள் இருக்கிறார்கள். போலியாக பேசிய ஒரு சிலர் அங்கு இருக்கின்ற போது நாங்கள் தமிழகத்திலே இடம்பெறுகிற விடயத்தை வெளிப்படையாக நடந்தது என்ன என்பது தொடர்பில் பேசுவதற்கு எம்மிடம் கேள்வி கேட்பதற்கு யாருக்கும் தகுதி இல்லை என்பதையும் இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம். இது vijay முக்கியமா, ஸ்டாலின் முக்கியமா, எடப்பாடி முக்கியமா என்பதல்ல. இந்த அவலம் ஒன்று மக்களுக்கு ஒரு பெரும் துயர் இடம்பெற்றிருக்கிறது. அந்த துயரத்தின் பின்னர் யார் யார் அணிவகுத்திருக்கின்றார்கள், இது திட்டமிடப்பட்ட சதியாக இருக்கின்றது என்பதெல்லாம் இங்கு கூறப்பட வேண்டிய விடயம். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் தமிழாராய்ச்சி மகாநாடு ஒன்று இடம்பெற்ற போது எப்படியான சதிவலை பின்னப்பட்டது என்பதை இந்த விடயங்கள் ஈழத்தமிழர்களை அறிந்தவர்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில் கரூர் சம்பவம் என்பது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு அஜெண்டா அல்லது திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி என்பதுதான் எதிர்கட்சியாக இருக்கலாம், அங்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாக இருக்கலாம், எல்லோருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கின்றது. சிபிஐ விசாரணையை vijay கோரியிருக்கிறார். சிபிஐ விசாரணை கோர முடியாது என்று சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணியமாக இருக்கலாம், அதே போன்று இப்போ இன்றைய தினம் செந்தில் பாலாஜியாக இருக்கலாம், தொல் திருமாவளவனாக இருக்கலாம், விசிகாவினுடைய செய்தி தொடர்பாளர் வன்னியரசாக இருக்கலாம், எல்லோரும் கொதித்தெழுகிறார்கள். சிபிஐ விசாரணையை vijay கோரியிருந்தால், vijay தவறிழைத்திருந்தால் விஜயும் அதில் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். அப்படி இருக்கின்ற போது எதற்காக சிபிஐ விசாரணையை மறுக்கிறீர்கள்? இப்போது எல்லோரும் ஒரு விடயத்தை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்திலே தமிழக முதலமைச்சர் விரைந்து செயற்பட்டார் என்று. இப்போதுதான் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தைந்து பேர் இறந்த போது இந்த முதலமைச்சர் தமிழகத்தில் தான் இருந்தார். ஏன் அந்த விடயத்தை பார்க்கவில்லை, அந்த விடயத்துக்கு செல்லவில்லை, அமைச்சர்கள் அணிவகுக்கவில்லை, அக்கா கனிமொழி அவர்கள் இந்த விடயத்திலே பெரிய அளவு கரிசனை காட்டவில்லை. நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் உண்மையில் தாங்க முடியாத துயரம்தான். ஆனால் அறுபத்தி ஐந்து பேருடைய மரணத்தை நீங்கள் கடந்து சென்று நாற்பத்தி ஒரு பேரின் மரணத்தை அரசியலாக்க முற்படுவது ஒரு வேதனையான சம்பவம் என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். எல்லோரும் எதிர்பார்த்தது போன்றோ அல்லது செந்தில் பாலாஜி எதிர்பார்த்தது போன்றோ கரூர் ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு எதிராக திரும்பும் என்ற மனநிலை தலைகீழாக மாறியிருக்கின்றது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த உரையாடல் பகுதியை பார்த்தீர்கள் என்றால் அதில் ஒரு பதட்டம் தென்படுகிறது. அவருடைய பதட்டம் என்னவென்று சொன்னால், இந்த விடயத்திலே வதந்தி பரப்பாதீர்கள் என்கின்றார்கள். தாம் முதலமைச்சர் சார்பு ஊடகங்கள் எத்தனை வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றன, அது எவ்வளவு வதந்திகளோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றன. தம் தம் முதலமைச்சர் சார்பு ஊடகங்கள் மீது நடவடிக்கை இல்லை, ஆனால் நடந்தவற்றை கூறியவர்கள் மீது வதந்தி என்று கூறுவது எந்த அளவு தகும் என்று கூறப்படுகிறது. ஊடக அடக்குமுறைக்கு எதிராக எல்லோரும் அணிதிரள வேண்டும். ஊடக அடக்குமுறையை அது தமிழக அரசு செய்தாலும் ஊடக அடக்குமுறைதான், மத்திய அரசு செய்தாலும் அடக்குமுறைதான். இலங்கையில் இருக்கக்கூடிய அனுர அரசோ அல்லது ராஜபக்ச அரசோ அல்லது ரணில் அரசோ கடந்த காலங்களில் யார் செய்திருந்தாலும் ஊடக அடக்குமுறை. இன்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் முகத்தில் ராஜபக்சவின் ஒரு மறு உருவத்தை பார்க்க முடிகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ராஜபக்சவும் பழி வாங்குவதில் ஸ்டாலினுக்கு நிகராகனவர் சமமாக இருந்திருக்கிறார் போன்றுதான் இப்போது தென்படுகிறது. கரூர் சம்பவம் தொடர்பில் ஒரு முதலமைச்சராக நடக்காமல் பழி தீர்ப்பதிலும் அரசியல் ஆசனங்களை பிடிப்பதிலும் தான் தீவிரமாக இருப்பது என்பது மக்கள் மத்தியில், ஈழத்தமிழர்கள் மத்தியில் இந்த உரையாடல் ஒன்று இடம்பெறுகிறது. அதிகளவான ஈழத்தமிழர்கள் மத்தியிலே இவ்வாறான உரையாடல்கள் தான் இடம்பெறுகிறது. கரூர் சம்பவத்தை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள், அங்கு இருப்பதும் ஒரு ராஜபக்ச என்று கூறுகிறார்கள். அது ஈழத்தமிழர்களுடைய ஆதங்கமாக இருக்கு. இப்படி கூறிவிட்டால் எங்களை கதைப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி என்று நீங்கள் கேட்க முற்படலாம். பொறுப்பு வாய்ந்த ஒரு ஈழத்தமிழர்களாக தங்களுடைய உறவுகள் தான் தமிழகத்தில் இருக்கிறார்கள். மக் தமிழக மக்கள் சிந்திப்பது தங்களுடைய உறவுகள் தான் ஈழத்தில் இருக்கிறார்கள் என்று. எனவே இந்த இடத்தில் ஈழத்தமிழர்கள் வேறு, தமிழக மக்கள் வேறு அல்ல, அரசியல்வாதிகள் தான் இரண்டு இடங்களையும் பிரித்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மேலதிக தகவல். இன்னும் ஒரு விடயம், முன்னாள் நீதியரசர் ஒருவர் தலைமையிலே ஒருவர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் ஆணையம் அமைக்கப்பட்ட பின்னர் எதற்காக ஆஹ் ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையிலே ஒரு கொள்கை விளக்க உரை இடம்பெற்றது அல்லது கொள்கை விளக்கம் இடம்பெற்றது என்பது ஒரு பொதுவான வினாவாக இருக்கிறது. ஒருவர் ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஒருவர் ஆணையத்தின் அறிக்கை வந்த பின்னர் அல்லது அறிக்கைக்கு பின்னர் சில விளக்கங்களை கொடுக்கலாம். அதற்கு முன்னதாக ஐஏஎஸ் அதிகாரிகள், ஆஹ் போலீஸ் அதிகாரிகள் என்று பலரும் அந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியமை ஒருவேளை ஒருவர் ஆணையத்தின் விசாரணையை குழப்பலாம் என்று கூறப்படுகிறது. இலங்கை மனநிலையிலிருந்து கூறப்போனால் ஈழத்தமிழர் மனநிலையில் ஒருவர் ஆணையம் என்பதை கூட ஒரு வகையில் ஏற்க முடியாது என்றுதான் கூறப்படுகிறது. ஒருவர் ஆணையத்தை பெறுவதாக இருந்தால் அங்கு இருக்கக்கூடிய புரோட்டோகால் அடிப்படையில் நீதியரசரின் அனுமதி பெறப்பட வேண்டும். அந்த நீதியரசருக்கு இது தொடர்பில் கூறப்பட வேண்டும்.
ஒருவர் ஆணையம் எவ்வாறான விடயங்களை விசாரணை செய்ய போகிறது என்று முதலமைச்சர் அதனை ஒரு விளக்க உரை ஒன்று கொடுக்க வேண்டும் அல்லது விளக்க அறிக்கை வெளியிட வேண்டும். இவையெல்லாம் வெளிவரவில்லை. ஒருவர் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று பலர் கூறுகிறார்கள். ஒருவர் ஆணையம் என்பதற்கு அப்பால் ஒரு சுயாதீனமான ஆணைக்குழு ஒன்றை அமைத்திருக்க முடியும். ஒருவர் ஆணையம் அவசர அவசரமாக ஸ்டாலின் அமைத்ததில் கூட பலருக்கும் சந்தேகம் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமியாக இருக்கலாம், அங்கு இருக்கக்கூடிய பல முக்கியஸ்தர்கள் கூறுகிறார். முன்னாள் தமிழகத்தின் முதலமைச்சரும் தமிழக மக்களால் மிகவும் நேசிக்கப்பட்டவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றிலே குறிப்பிடுகின்றார், இங்கு இருக்கக்கூடிய மின்பரப்பு ஜெனரேட்டர் எல்லாம் சொந்த காசிலே நான் இங்கு அந்த ஜெனரேட்டரை பயன்படுத்துகிறேன், அதை கூட அவர்கள் துண்டிப்பதற்கு முயற்சி செய்யலாம் என்று கூறப்படுகிறது. கரூர் பகுதிக்கு vijay சென்ற போது ஒரு ஜெனரேட்டரிலிருந்து புகை வந்தது, அந்த ஜெனரேட்டர் துண்டிக்கப்பட்டதான கருத்துக்களும் கூறப்பட்டது. இப்போது விஜயகாந்த் கூறுகின்ற இந்த விடயம் அங்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஒருவேளை இந்த விடயங்களிலும் கைதேர்ந்தவர்கள் என்று அன்றே விஜயகாந்த் கூறிவிட்டார். இதனை நீங்கள் பாருங்கள்.
இந்த இருக்க லைட்டு வெளிச்சமா இருக்கேன்னு நினைச்சிடாதீங்க. பூரா ஜெனரேட்டர் காசு தான், பூரா டீசல் கொடுத்து தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதுல கூட எப்படா கட் பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் இங்க திரும்பி போகும்பொழுது எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக போகணும். பத்து பத்து வண்டியா போகணும், பதினஞ்சு வண்டியா போகணும், எங்கேயும் தொந்தரவு பண்ணக்கூடாது. தூக்கம் வந்தா ஒரு ஓரமா வண்டியை போட்டு படுத்து வைக்கணும். அது பெட்ரோல் பங்க் ஊருக்குள்ள படுத்து தூங்குங்க. மோசமான ஆளுங்க இந்த கட்சிக்காரங்க. கேட்டா எங்களுக்கு ரவுடிசம்னா என்னன்னு தெரியலன்னு பேசுவாங்க. செய்யற ரவுடிசம் அவங்க தான்.
அது மட்டுமல்லாது தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல அரசியல் பிரபலங்களுக்கு அச்சம் குடிகொண்டு விட்டது. ஆஹ் மத்திய அரசு சார்பில் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றைய தினம் கரூர் பகுதிக்கு சென்று சில மேலதிகமான தகவல்களை பெற்றிருந்தார்கள். அவர்கள் ஒரு குழு அமைத்ததாக கூறியிருந்தார்கள். எவ்வளவோ விடயம் கிடக்கிறது, இதற்கு மட்டும் எதற்கு வர வேண்டும், இதற்கு வந்ததால் என்ன நடந்து விட்டது என்று வேறு யாரும் கூறவில்லை. திமுகவினுடைய முக்கிய பிரமுகர்களாகவும் முக்கிய அமைச்சராகவும் இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர்கள் ஏன் வர வேண்டும், இவ்வளவு நாளும் வந்தார்கள், எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, இது அவரை பொறுத்தவரையில் நாற்பத்தி ஒரு பேர் மரணம் என்பது பெரிதல்ல, இதை விட பெரிய விடயங்கள் எல்லாம் இருக்கிறது என்ற மாதிரி அவர் கூறி செல்லுகிறார். இப்போது கே என் நேருவினுடைய அந்த செவ்வியை நீங்கள் பார்க்கலாம்.
எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. என்ன அதுக்கெல்லாம் அங்கே ஆளுங்கட்சி அவங்க ஒன்றும் வந்து செய்யலை, நிதி கொடுக்கல, கேட்டுக்கிட்டு இருக்கான். ஏ தமிழ்நாட்டு திட்டத்துக்கு கேட்குறான், அது கொடுக்கல. ஆனால் இதுக்கு மட்டும் எட்டு எம்பி வராங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு பிஜேபி எந்த குரலும் கொடுக்கல. எங்கே இந்த மாதிரி சங்கம் இது வருதோ அதை தேடி பிடிச்சி இந்த கெட்ட பேர் உண்டானுங்கிறதுக்காக வராங்க.
அது மட்டுமல்லாது அந்த செவ்வியிலே அவர் இன்னும் ஒன்றையும் கூறுகின்றார். vijay தொடர்பாக கேள்வி கேட்ட போது அந்த இடத்திலிருந்து நகர்ந்து செல்கிறார். vijay தொடர்பாக எதிராக கதைத்தால் ஏதோ சிக்கல் வந்துவிடும் என்கின்றதனை உணர்ந்தால் போல் கே என் நேரு கதைத்திருப்பது இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த பாரதிய ஜனதா எம்பிக்கள் வந்து கரூர் விவகாரத்துல வந்து ஆய்வு செஞ்சாங்க, எப்படி பாக்குறீங்க சார் அதை?
ஏன்னா தம்பி, நான் நான் ஒன்று சொல்கிறேன், நாலஞ்சு பேர் பேட்டி கொடுக்குறாங்க, தலைமையை கேட்காம நான் எதுவும் பேச முடியாது.
ஏன்னா மற்ற தவெக நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் கூட வந்து பார்க்கல, விஜயும் பார்க்கல.
இல்லை, அது நான் பிஜேபி கேட்டீங்கன்னு சொல்லிட்டேன், ரைட்டு.
அது மட்டுமல்லாது கரூர் சம்பவம் தொடர்பில் முன்னாள் போலீஸ் அதிகாரியும் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய நிறுவனருமாக இருக்கக்கூடிய வரதராஜன் அவர்கள் ஒரு கருத்தை கூறுகிறார். உளவுத்துறையை பொறுத்தவரையில் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. உளவுத்துறை அறிக்கை என்பது முதலமைச்சர் அவர்களுக்கு சென்றிருக்க வேண்டும். அந்த உளவுத்துறை அறிக்கையை கரூர் பகுதியில் இருக்கக்கூடிய உளவுத்துறையினர் வழங்கி இருக்க வேண்டும். ஒரு தமிழ தமிழகத்திலே அல்லது உலகளவிலே முக்கியமாக இருக்கக்கூடிய சினிமா பிரபலம் அரசியல் கட்சி தலைவராகின்ற போது அவர் மீது எவ்வளவான மக்கள் ஈடுபாட்டோடு இருப்பார்கள். இந்த விடயத்திலே முதலமைச்சர் உளவுத்துறை தகவலை முறையாக பயன்படுத்தவில்லை அல்லது உளவுத்துறையினர் இந்த விடயத்திலே கரிசனையேற்றிருக்கிறார்கள் என்ற என்பதனை வரதராஜன் அவர்கள் மிக தெளிவாக விளக்குகின்றார்.
சார், இவங்க அனுமதி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, கூட்டம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னு வருது, இங்கே கொடுத்தது தப்பு, இங்கே வச்சா பிரச்சனை வரும்னு உளவுத்துறை அலர்ட் பண்ணியிருக்கணும் உயர் அதிகாரிகளுக்கு. உயர் அதிகாரிகள் இன்டெலிஜென்ஸ் நோட் போடணும், உளவுத்துறை நோட் போடணும், அறிக்கை சிஎம்முக்கு கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சாங்களா? சிஎம் வந்து அந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்கணும். அவருக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டுனாலே என்னன்னு தெரியாது, பார்த்துருப்பாரா? அப்போ பார்த்துருந்தா அவர் நடவடிக்கை எடுக்கணும். இந்த உளவுத்துறை லிங்க் ஏன் ஃபெயில் ஆச்சு ஸ்டாலினை கேட்குறேன். அவங்க அனுப்புனாங்களா? லோக்கல் இதிலேருந்து, எஸ்பியிலேருந்து, ஸ்பெஷல் பிரான்ச்சிலேருந்து உங்களுக்கு ரிப்போர்ட் வந்ததா? உங்கள் உயர் அதிகாரிக்கு வந்ததா? அந்த உயர் அதிகாரி உங்களுக்கு அறிக்கை அனுப்புனாரா? நீங்கள் செந்தில் பாலாஜி இருக்காங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டீங்களா? அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரும் வரும்ல இதில். உளவுத்துறை வந்து சரியாக செயல்படவில்லை உங்கள் ஆட்சியில்னா அப்போ காவல்துறையவே நீங்கள் நடத்துவதற்கு தகுதி இல்லாதவர் அப்படின்னு தானே முடிவுக்கு வரணும். அப்படிங்கிறது உளவுத்துறை ஃபெயிலியருங்கிறதுக்கு நம்ம நம்ம சொல்ல வேண்டிய கருத்து வந்து உளவுத்துறை தவறு செய்து விட்டது, சரியான முறையில் எச்சரிக்கை கொடுக்கவில்லை. அப்படி கொடுத்திருந்தால் இந்த நாற்பத்தோரு உயிர்களையும் காப்பாற்றி இருக்கலாம்.
நடிகர் மஞ்சுளிகாந்த் அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார். ஒருவர் வந்து விட்டார், அவரை எதிர்க்க முடியாமல் ஒரு சீட்டிங் பொலிட்டிக்ஸ் செய்வதென்பது உண்மையில் ஏற்க முடியாது. கரூர் பகுதியில் மட்டுமல்ல, தமிழகத்தில் கூட இன்று விஜயை எதிர்கொள்ள முடியாமல் தயக்கத்தோடு திமுக அரசு இருப்பதனை ஏற்க முடியாது என்று நேரடியாக நடிகர் மஞ்சுளிகாந்த் அவர்கள் கூறுகின்றார். அவர் கூறுவதனை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
ஒருத்தர் வர்றாரு, அவரை எதிர்க்க முடியாமல் இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறது நீசத்தனமான, ஈனத்தனமான, கேவலமான செயல். அது இறைவன் பதில் கொடுப்பான். ஆறு மாதத்தில் வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும்.
இலங்கையில் கூட இந்த சம்பவம் தான் கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலின் போது இடம்பெற்றது. மூன்று ஆசனங்களோடு இருக்கின்றவர் எப்படி ஜனாதிபதியாக முடியும்? இது எல்லாம் சமூக வலைத்தளங்களிலே இடம்பெறுகின்ற ஒரு மேலதிகமான மிகைப்படுத்தப்பட்ட தகவல். எனவே இதெல்லாம் சாத்தியப்படாது. அனுர என்பவர் ஒருபோதும் ஜனாதிபதியாக முடியாது. அப்படி ஜனாதிபதியாக வருவதானால் அவர் இந்த சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து அன்றைய காலப்பகுதியிலே பரவலாக பேசப்பட்டது. பலரும் முன்வைத்தார்கள். அதனையும் மீறி அனுர ஜனாதிபதியாக வந்தார். ஒருவேளை அந்த ஒரு சூழ்நிலை சமூக வலைத்தளங்களிலும் விசிலடிச்சான் குஞ்சுகள் என்று இப்போது அங்கு கூறுவது போன்று அவர்கள் தான் இப்போது விஜயின் பின்னர் நிற்கிறார்கள் என்றால் இந்த தேர்தல் முடிவுகள் என்ன கூறி நிற்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலினை பற்றி மிகவும் புகழாரமாக கூறுகிறார். ஸ்டாலின் ஒரு திறமையானவர், அது மட்டுமல்லாது அவர் சட்டையை கிழித்த போது அவருக்கு என்ன மனநிலை இருந்தது, சட்டையை கிழித்த ஸ்டாலின் ஏன் இந்த நிலை என்று எடப்பாடியார் கேட்கின்றார், வேறு யாரும் கேட்கவில்லை. அந்த சட்டையை கிழித்ததற்கான கருத்தை அவர் முன்வைக்கின்றார். அதனை இப்போது பாருங்கள்.
இதே ஸ்டாலின் அவர்கள் நான் பெரும்பான்மையை நிரூபிக்கின்ற பொழுது சட்டை கிழித்துக் கொண்டு வெளியிலே வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார். உங்களுக்கு நன்றாக தெரியும், யார் சட்டை கிழித்துக் கொண்டு வருவார்கள்? மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் தான் சட்டை கிழிச்சிட்டு வருவார்கள். அப்படிப்பட்ட நிலையில் வந்தவர் என்னை பற்றி பேசுவதற்கு எந்த வித இதுவும் தார்மீகம் கிடையாது.
மக்களை பார்த்து கூறுகின்றார், நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி யார் என்பது உங்களுக்கு தெரியும், நான் கூறி தெரிய வேண்டியதில்லை. அவர் நடிப்பிலே சிறந்த நடிகர் என்று கூறுகிறார். சிவாஜி கணேசன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மறையாமல் இருந்திருந்தார் இன்று செந்தில் பாலாஜியை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பார் என்று எடப்பாடியார் கூறுகிறார். அதனை நீங்கள் இப்போது பாருங்கள்.
ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவர் என்று இந்த கரூர் மாவட்ட மக்களுக்கு நன்றாக தெரியும். தெரியுமில்ல? அவர் நடிப்பிலே சிறந்த நடிகர் திரு சிவாஜி கணேசன் மட்டும் மறையாம இருந்தா அவரே இதை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பார். திரு சிவாஜி கணேசன் அவர்களை விட சிறந்த நடிகராக இருக்கின்றவர் உங்களுடைய செந்தில் பாலாஜி அவர்கள்.
அது மட்டுமல்லாது இப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது செந்தில் பாலாஜியை பற்றி எப்படி புகழ்கிறார் என்பதையும் பாருங்கள்.
அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்துடன் எடுத்து பேசினேன். இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது. அது மட்டும் இல்ல, பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடச்சி கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல.
இப்போது எல்லோருடைய அதிகளவான வினாவாக இருப்பது, இரவோடு இரவாக எதற்காக உடற்கூட்டு பரிசோதனை செய்தீர்கள்? இரவோடு இரவாக வந்தது சரி, அறுபத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் கள்ளக்குறிச்சியில் இறந்த போது இந்த முதலமைச்சர் எங்கு சென்றார்? ஏன் அதுக்கான ஆறுதல் கூறவில்லை? இந்த மனநிலை எங்கிருந்து வந்தது? ஏன் இப்படியாக நடந்து கொண்டீர்கள்? ஏன் அதில் இப்படி இதில் இப்படி என்று திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு மூத்த முன்னாள் அமைச்சர் அவர்கள் கூறுகின்றார். அவற்றை நீங்கள் பாருங்கள்.
இரவோடு இரவா போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு நாற்பது ஆம்புலன்ஸ் ஸ்டிக்கர் ஒட்டி ரெடியா வச்சிருக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண பண்ண அந்த இறந்தவருடைய உடலை கொடுக்குறாங்க. இரவோடு இரவா முதலமைச்சர் இங்க வர்றார்.
அப்பவே நிவாரணத் தொகை அறிவிக்கப்படுது, ஒன் மேன் கமிஷன் அறிவிக்கப்படுது. இதெல்லாம் செயல்படுறது. இதெல்லாம் பெருமையா சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. இதுக்கு தான் அரசாங்கம் இருக்குது, இதுக்கு தான் முதலமைச்சர் இருக்கார். நாங்க இதுல எல்லாம் தப்பு சொல்லல, சரி. ஆனா இரவோடு இரவாக வந்தாருன்னு சொல்றாங்க. ஆனா இதே கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க விஷசாராயம் குடித்து. அப்ப இந்த முதலமைச்சர் எங்க போனார்? ஏன் போய் பார்க்கல? ஏன் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லல? சென்னையில மெரினா பீச்சில் ஏர் ஷோ நடந்தது. இவங்க அதுல முதலமைச்சரும் அதுல இருந்தார். அந்த நெரிசல்ல அஞ்சு பேர் இறந்து போனாங்க. ஏன் அப்ப போய் பார்க்கல, ஆறுதல் சொல்லல? அப்ப இரவோடு இரவா இந்த செயல்கள்லாம் நடக்கிறத பார்த்தா சந்தேகம் வருதுன்னு சோசியல் மீடியால போடுறாங்க.
ஒட்டுமொத்தத்தில் இப்போது தமிழகம் என்பது ஒரு தடம் புரண்டு கொண்டிருக்கின்றது அரசியல் ரீதியாக. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகளவானவர்கள் என்ன இடம்பெறுகிறது என்று மௌனமாக இருக்கிறார்கள். இளையவர்கள் அல்லது நடுத்தர வயதினர் வெளிப்படையாக கதைக்கின்றார்கள். அரசு ஒரு புறம் இருக்கின்றது, எதிர்கட்சிகள் ஒரு புறம் இருக்கிறது. விஜயை பிஜேபி வாங்கிவிட்டதா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கிவிட்டதா என்று கூறப்படுகிறது. வருகின்ற வாரம் அல்லது அதுக்கு அடுத்த வாரம் அளவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போன்று ராகுல் காந்தி போன்றவர்களை டெல்லியில் vijay அவர்கள் சந்திக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே போன்று டெல்லியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளுடைய தலைவர்களை சந்திக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஒரு கரூர் சம்பவம் என்பது ஒட்டுமொத்த உலகத்துக்கு அப்பால் ஒட்டுமொத்த இந்தியாவில் விஜயை ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் புள்ளியாக மாற்றிவிட்டதா என்று இப்போது எல்லோரும் அரசியல் ரீதியாக ஆய்வாளர்கள் கூறுகின்றதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒன்று மட்டும்தான் உண்மை, தமிழகத்திலே கடந்த காலங்களிலே இவ்வாறான ஒரு சூழ்நிலையெல்லாம் இடம்பெற்றிருந்தது. அங்கு ஈழத்தமிழர்கள் நடமாடிய போதெல்லாம் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்த உளவுத்துறை அல்லது உளவுத்துறை சார்பில் இருக்கக்கூடிய போலீசார் ஏன் கரூர் சம்பவத்திலே இவ்வளவு மக்கள் அணிதிரள்வார்கள், இவ்வளவான மக்கள் வருவார்கள் என்பதை கணிக்க முடியாமல் போனது. ஈழத்தமிழர் விவகாரத்திலே சிறப்பு தடுப்பு முகாம் தடுப்பு முகாம் என்று உருவாக்கி நடமாடியவர்கள் எல்லாம் தடுப்பு முகாமிலே அடைத்த உளவுத்துறைக்கு கரூர் விடயம் என்பது தெரியாமல் இருப்பது என்பது ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஒரு வியப்பாக பார்க்கிறார்கள். குழந்தைக்காக பால் வாங்க சென்றவரும் குழந்தைகளுக்காக அடைக்கலம் தேடி தமிழகம் வந்தவர்களையும் கைது செய்த உளவுத்துறையினர் கரூர் சம்பவத்துக்கு எத்தனை மக்கள் வருவார்கள், எவ்வளவு இடங்களிலே மக்கள் நிறைவார்கள் என்பதை கணிக்க முடியவில்லை என்று கூறுவது வியப்பாக இருப்பதாக கூறுகின்றார்கள் பொதுமக்கள். ஒட்டுமொத்தத்திலே தமிழக அரசு இப்போது ஊடகங்கள் மீதும் ஊடகவியலாளர்கள் மீதும் கட்டவிழ்த்து விட்டிருக்கின்ற அடக்குமுறை என்பது ராஜபக்ச அரசில் ராஜபக்சக்களின் ஆட்சி காலங்களில் அல்லது ராஜபக்சக்கள் போன்று தென்னிலங்கையிலே ஆண்ட அத்துணை ஆட்சியாளர்கள் ஈழத்தமிழர்கள் மீது திணித்த ஒரு அடக்குமுறைக்கு நிகரானது என்று பேசப்படுகிறது. இப்போதைய சூழ்நிலையில் ராஜபக்ச, அதாவது தமிழகத்திலே ஸ்டாலினின் முகத்தில் ராஜபக்சவர்களைத்தான் காண முடிவதாக எம்மவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். இவ்வாறான சம்பவங்களோடு கரூர் பகுதியிலே தொடர்ச்சியாக சுயாதீனமான விசாரணை வேண்டும், அங்கு சிபிஐ விசாரணை என்பது வேண்டும். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்று மத்திய அரசு கருதுமாக இருந்தால் உடனடியாக ஜனாதிபதி ஆட்சியை ஏற்படுத்தி ஆளுநரின் கீழ் தமிழகத்தை கட்டுப்படுத்துவது என்பது சிறந்தது என்று கூறப்படுகிறது. இந்த நிலைமை நீடித்து செல்லுமாக இருந்தால் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஈழத்திலே இடம்பெற்ற ஒரு அவலத்திற்கு அல்லது கொலை களம் போல் காட்சியளிக்குமா தமிழகம் என்ற ஒரு அச்சம் ஈழத்தமிழர்களிடம் இருக்கின்றது. ஒரு சிரேஷ்ட ஊடகவியலாளராக தமிழகத்தின் நிலை மிகவும் மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. அரசு போலீசார் என்பது ஆட்சியாளர்களை காப்பாற்றுவதிலும் அரசியல் செய்வதிலும் ஈடுபடுவதாக அங்கிருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர்கள் கூறுகின்ற போது சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து செல்கின்றது என்பதை அறிந்து அது தொடர்பான ஒரு முக்கிய முடிவை எடுக்க வேண்டிய கடப்பாடு மத்திய அரசுக்கு இருக்கின்றது. எது நடக்கப் போகிறது, எவ்வாறு நடக்கப் போகிறது, விசாரணையில் நம்பகத்தன்மை வெளிப்படுமா, விசாரணையில் தாமதம் காட்டாமல் விரைந்து இந்த விசாரணையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள் என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.